தூத்துக்குடியில் பெரிய துறைமுகம் இடையிலான அகில இந்திய கூடைப்பந்து போட்டி துவக்கம். முதல் போட்டியில் தூத்துக்குடி வஉசி துறைமுக அணி வெற்றி பெற்றது. தூத்துக்குடி வஉசி துறைமுக ஆணைய சார்பில் பெரிய துறைமுகங்கள் இடையிலான அகில இந்திய அளவிலான கூடைப்பந்து போட்டி தூத்துக்குடியில் இன்று துவங்கியது. இதில் ஒரிசா, விசாகப்பட்டினம், சென்னை, தூத்துக்குடி ஆகிய பெரிய துறைமுக அணிகள் இப்போட்டியில் கலந்து கொண்டன. இந்த போட்டியை தூத்துக்குடி மாவட்ட துறைமுக பொறுப்பு கழக ஆணைய தலைவர் ராமச்சந்திரன் துவங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற முதல் போட்டியில் தூத்துக்குடி வஉசி துறைமுக அணியும் ஒரிசா பிரதீப் துறைமுக அணியும் மோதிக்கொண்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் 58க்கு 28 என்ற புள்ளி கணக்கில் தூத்துக்குடி வஉசி துறைமுக அணி வெற்றி பெற்றது. தொடர்ந்து 3 நாள் நடைபெறும் இந்த போட்டியில் நிறைவு நாளான ஞாயிற்றுக்கிழமை வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு கோப்பை வழங்கப்பட உள்ளன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.